அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தாக்குதலில் 46,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்ட பின்னர் அங்கு லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு உளவியல் ஆலோசனை அல்லது உளநல மருத்துவம் செய்ய வேண்டியிருப்பதாக UNSC ஐநாவினுடைய யுனிசெஃப் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் ட்ரம்பினுடைய ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. காசாவில் கொல்லப்பட்டதாக கூறப்பட்ட கமாஸ் தலைவர்கள் உயிரோடு வந்தமையால் இஸ்ரேல் கூறிய பொய்கள் அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று கொண்டு வரப்பட்டாலும் கூட காசாவில் ஏற்பட்ட பாதிப்புகள் உடனடியாக சரி செய்ய முடியாத அளவுக்கு இஸ்ரேலின் உடைய கொடூர தாண்டவம் காசா முழுவதும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது கட்டடங்களாக இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், அவர்களுடைய உட்கட்டுமானங்கள் முற்றாக சிதைக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அழிக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் 46,000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அங்கு தங்களுடைய தாய், தந்தை, உறவினர்கள், தம்பி, தங்கை, சகோதரர்கள், அன்புக்குரியவர்கள் நேரடியாக அவர்களுக்கு அருகில் இருந்தவர்கள் கொல்லப்படும் போது பார்த்த அதிர்ச்சிகள், தொடர்ச்சியான குண்டுவெடிப்புகள், விமான தாக்குதல்களினால் ஏற்பட்ட அதிர்ச்சிகள், இடிபாடுகளுக்குள் அந்த பல்வேறுபட்ட வேண்டத்தகாத விடயங்களை அவர்களுடைய பார்த்த துயரங்களின் காரணமாக 1 மில்லியன் குழந்தைகளுக்கு மனநல உதவி உடனடியாக தேவைப்படுவதாக ஐநாவினுடைய யுனிசெஃப் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. காசா போரின் இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக 1 மில்லியன் ஏறக்குறைய 10 லட்சம் காசா குழந்தைகள் பதற்றம், மனச்சோர்வு, தற்கொலை எண்ணங்களுக்கு அவர்கள் ஆட்கொண்டிருப்பதாகவும், எனவே இவர்களை உடனடியாக மனநல உதவி செய்து அவர்களுக்கு ஒரு கவுன்சிலிங் செய்யப்படாவிட்டால் அவர்களுக்கு மன ரீதியான பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். 15 மாத கால இஸ்ரேலிய குண்டுவீச்சின் பின்னர் தற்போது ஏற்பட்டிருக்கும் நிலைமையில் குழந்தைகளுக்குரிய கவுன்சிலிங், மனநல உதவிகள் உடனடியாக செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் ஐநா உடைய யுனிசெஃப் அமைப்பினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல பாதுகாப்பு கவுன்சிலும் இந்த அறிவிப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது அவசரமாக செய்யப்பட வேண்டிய விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் உயிரிழந்தவர்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. மிகப்பெரிய இழப்புகள், கட்டிடங்களை கூட பொருளாதார ரீதியாக மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். ஆனால் மன ரீதியாக அங்கு நடந்த கொடூரங்களையும் மரணங்களையும் துன்பங்களையும் கண்டு மனரீதியாக பாதிக்கப்பட்ட பச்சை குழந்தைகளின் மனதில் இருக்கக்கூடிய வடுக்களை முழுமையாக அகற்றாது விட்டாலும் கூட ஓரளவுக்காவது அவர்களுக்கு ஆறுதல் அளிக்காது விட்டால் அல்லது ஓரளவுக்காவது அவர்களுக்கு உளநலம் சார்ந்து அதை மறக்கக்கூடிய, மறப்பதென்பது இயலாத விடயம், ஓரளவுக்காவது அவர்களை மறக்கடித்து அதை மாற்றம் செய்யக்கூடிய வகையில் ஐநா கூறியதைப் போல மனநல ஆலோசனைகள் கவுன்சிலிங் செய்யப்படாவிட்டால் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் அவர்கள் மன ரீதியாக மிகப்பெரிய சிக்கல்கள் பாதிக்கப்பட்டவர்களாக மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய வாய்ப்பு இருப்பதால் இந்த காசாவில் இருக்கும் குழந்தைகளுக்கு ஒட்டுமொத்த ஐநா, உலக நாடுகள், அரபுலக நாடுகள் ஒன்றிணைந்து மனநல ரீதியாக அவர்களுக்கு கவுன்சிலிங் செய்யக்கூடிய பணிகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்பது நிச்சயமாக ஐநா கூறியதில் 100க்கு 100% உண்மையான விடயம். இதை உலக நாடுகள், அண்மையில் இருக்கக்கூடிய நாடுகள், முதலில் ஜோர்டான், எகிப்து போன்ற அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள் இதற்கு தங்களுடைய மருத்துவர்களையும் வளங்களையும் பயன்படுத்துவார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்பை நேற்றைய தினம் பத்திரிகையாளர்கள் பல கேள்விகள் கேட்டார்கள். மத்திய கிழக்கு அடுத்த வாரம் டொனால்ட் ட்ரம்பினுடைய தூதர் இஸ்ரேல் சவுதி அரேபியாவுக்கு செல்ல இருப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கின்றது. மத்திய கிழக்கிற்கான ஜனாதிபதி ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முதலில் சவுதி அரேபியாவுக்கு சென்று முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்திய பின்னர் அவர் இஸ்ரேலுக்கு செல்ல இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் முதலாம் கட்ட முடிவுக்கு வந்த பின்னர் இரண்டாம் கட்ட ஒப்பந்தம் பேச்சுவார்த்தைகள் எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை எவ்வாறு தொடர்ச்சியாக நீடிக்க வேண்டும் போன்ற பல விடயங்களில் விட்காஃப் கவனம் செலுத்துவார் என்ற அறிவிப்பும் டொனால்ட் ட்ரம்பினால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாம் முன்னர் தெரிவித்ததைப் போல போர் நிறுத்த இணக்கத்தை உறுதி செய்வதற்காக பாலஸ்தீனர்களின் உறைவிடத்திற்கு காசாவுக்கு ஒரு ஆய்வுக்குழுவை அனுப்ப இருப்பதாகவும் விட்காஃப் தெரிவித்திருக்கின்றார். தான் நேரடியாக காசாவுக்கு செல்வேனா இல்லையா என்பதை தற்போது உறுதியாக கூற முடியவில்லை. ஆனால் தங்களுடைய ஒரு சிறப்பு குழு காசாவின் நிலைமைகளை ஆய்வு செய்வதற்கு நேரடியாக செல்லும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதே போல இந்த தூதுக்குழு செல்வது மற்றும் காசா விடயங்கள் தொடர்பாக ட்ரம்பிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் நீடிக்க வேண்டும் என தான் நம்புவதாக ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். காசா போர் நிறுத்தம் நீடிக்க வேண்டும், அல்லாவிட்டால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய சிக்கல் நிலை ஏற்படும் என்பதை அனைத்து தரப்பினரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்திருப்பதுடன் இந்த ஒப்பந்தம் அதன் 3 கட்டங்களின் இறுதி வரை நீடிக்கும் என்று நம்பிக்கையில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு முன்னர் எப்படியும் இந்த பேச்சுவார்த்தைகள் போர் நிறுத்தங்கள் நீடிக்கும், தாங்கள் நினைத்தவாறு இந்த இடத்தில் இஸ்ரேலையும் ஹமாஸையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வுக்கு கொண்டு வருவோம் என்று கூறிய வெள்ளை மாளிகை தற்போது மூன்றாம் கட்ட ஒப்பந்தத்தின் 3 கட்டங்களும் நீடிக்கும் என்பது குறித்து நம்பிக்கை இல்லை என்பது கோணத்தில் அவர் தெரிவித்திருப்பது மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. அதேபோல இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதற்காக தன்னுடைய மத்திய கிழக்கு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃபுக்கு ட்ரம்ப் மிக பெரும் பாராட்டை தெரிவித்திருப்பதுடன் இரண்டு தரப்பினருமே அவரை விரும்புவதாக கூறியிருக்கின்றார். ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் இல்லாமல் இந்த ஒப்பந்தம் இல்லை என்று கூறியிருப்பதுடன் அவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பணியை மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படுத்துவார் என்ற ஒரு விடயத்தையும் அங்கு ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த விட்காஃப் வந்த பின்னர் இந்த பேச்சுவார்த்தைகள் வேகமெடுத்திருந்தமை உறுதியான விடயம், அதில் உண்மையும் இருக்கின்றது. ஏனெனில் ஆண்டனி பிளிங்டன் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் ஒரு 20-25 முறை மத்திய கிழக்குக்கும் இஸ்ரேலுக்கும் மாறி மாறி சென்று கொண்டிருந்தார். செல்வார், அங்கு சந்திப்பார், புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுப்பார். அதன் பின்னர் அந்த பேச்சுவார்த்தை கிடப்பில் போட்டுவிடும், ஒப்பந்தங்கள் ஏற்பட்டதில்லை. ஆனால் இந்த விட்காஃப் களமிறங்கி இந்த ஒப்பந்தத்தை முதலாவதாக ஏற்படுத்தி இருக்கின்றார். அடுத்து எவ்வாறு இந்த ஒப்பந்தம் செல்லப் போகின்றது, நீடிக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு சிறிய புள்ளியாவது இந்த காசா ஒப்பந்தத்தின் மூலம் செய்திருக்கின்றார் என்ற ரீதியில் ஈரானுடனும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நிச்சயமாக விட்காஃபை நாங்கள் அனுப்புவோம். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு விட்காஃப் தலைமையில் ஒரு குழு அமைக்க உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றமை. ட்ரம்ப் வந்தவுடன் ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் ஏற்படும், ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் மிகப்பெரிய நெருக்கடிகள் இருக்கும் என்று பேசியவர்களுக்கு ஈரானுடன் விட்காஃப் தலைமையில் யார் இந்த ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதற்கு, ஒப்பந்தம் ஆரம்பிப்பதற்கு முக்கிய பேச்சுவார்த்தை குழுவின் தலைவராக இருந்தாரோ அவர் தலைமையில் ஈரானுடனும் நிச்சயமாக நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருப்பது ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகலில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போல இந்த ட்ரம்பினுடைய அறிவிப்பு இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை அளித்திருக்கும் சூழ்நிலையில் இன்னும் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுக்கும் விதமாகவும் ட்ரம்பினுடைய மேலதிக ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் இஸ்ரேல் தாக்குதல் நடத்த இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இதற்கு முன்பரும் உங்களுடைய பதவியேற்புக்கு முன்பாகவும் வெளியாக இருக்கின்றது. அதற்கு உங்களுடைய கருத்து என்ன என்று ட்ரம்பிடம் ஒரு ஊடகவியலாளர் கேட்டபோது அவர் குறிப்பிடுகின்றார், நிச்சயமாக ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்காமல் ஈரானுடனான பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என நான் நினைக்கின்றேன், அப்படி முடிந்தால் அது சிறப்பாக இருக்கும் என்றொரு செய்தியை ட்ரம்ப் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவரை ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீதும் அணு ஆராய்ச்சி மையங்கள் மீதும் தாக்குதலை நடத்தும், நிச்சயமாக அதற்கான முடிவுகளை இஸ்ரேல் எடுத்திருக்கின்றார்கள், ட்ரம்ப் இதனை ஆதரிப்பார் என்று கூறியிருந்த சூழ்நிலையில் தற்போது திடீரென ட்ரம்ப் பல்டி அடித்திருக்கின்றார், அல்லது தன்னுடைய முடிவை மாற்றியிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது தாக்குதல் நடத்தாமலே நாங்கள் தீர்க்க முடியும், பேச்சுவார்த்தை நடத்த முடியும். விட்காஃப் தலைமையில் ஈரானுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை குழுவை அனுப்பப் போகின்றோம் என ஈரானுடன் ஒரு முருகல் போக்கை தவிர்ப்பதற்கு அல்லது ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு ட்ரம்ப் நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதான அறிவிப்பு நிச்சயமாக ஈரான் அமெரிக்காவில் உள்ளவர்களுக்கு அப்பால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ட்ரம்பை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஈரான் மீது மிகப்பெரிய அளவிலான இராணுவ தாக்குதல்கள் அல்லது நெருக்கடிகளை கொடுக்கலாம் என கணக்கு போட்டு வந்த நெதன்யாகுவுக்கும் அவருடைய கூட்டாளிகளுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் ஈரானுடன் நாங்களே நேரடியாக பேசப் போகின்றோம் என ட்ரம்பினுடைய திடீர் அறிவிப்பு நிச்சயமாக மிகப்பெரிய அதிர்ச்சி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பேச்சுவார்த்தை எப்படி நடக்கப் போகின்றது, இது வெற்றியடையுமா, இந்த பேச்சுவார்த்தையில் அனுகூலமான முடிவுகள் எட்டப்படுமா, ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல் தீர்க்கப்படுமா, ஈரான் இஸ்ரேல் இடையிலான முறுகல் தீர்க்கப்படுமா, ஈரான் மீதான பொருளாதார தடைகள் தளர்த்தப்படுமா என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனெனில் ட்ரம்பினுடைய முடிவுகள் நேரத்திற்கு நேரம் கணத்துக்கு கணம் மாறிக்கொண்டிருக்கின்றன. அவர் ஒரு உறுதியான முடிவுகளை எதிலும் சொல்வதாக தெரியவில்லை. அது ஈரான் நிலைப்பாடாக இருக்கலாம், ஹமாஸ் நிலைப்பாடாக இருக்கலாம், இஸ்ரேலுக்கான ஆதரவாக இருக்கலாம். ஒரு கட்டத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் போரை நான் நிறுத்தி விடுவேன் என கூறுகின்றார். மறுபுறத்தில் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் எந்த தடையும் இல்லாமல் இதுவரை தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை கூட வழங்குவோம் என கூறுகின்றார். மறுபுறத்தில் இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் மீதான பொருளாதார தடையை நீக்குகின்றார், காசாவை கட்டியமைப்போம் என்கின்றார். எனவே அவர் எந்த பக்கத்தில் என்ன நிலைப்பாட்டை தெளிவாக எடுக்கப் போகின்றார் என்பது மிகப்பெரிய குழப்பமாக இருக்கின்றது. ஏனெனில் அவருடைய முடிவுகளை நாங்கள் தினமும் செய்திகளை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. ஒரு நாள் ஈரானுக்கு எதிராக ஆக்ரோஷமாக பேசுகின்றார், நேற்று ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றோம் என கூறுகின்றார். எது எப்படியாக இருப்பினும் ஈரான் அமெரிக்கா ஒரு நேரடி பேச்சுவார்த்தை நடத்தினால் நிச்சயமாக மத்திய கிழக்கில் ஒரு அமைதி ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல ஈரானை கட்டம் கட்டுவதற்கு இஸ்ரேல் நடத்தக்கூடிய சதி நடவடிக்கைகளையும் ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதுதான் வெளிப்படை உண்மை. இதை அமெரிக்காவும் ஈரானும் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வார்கள். அவர்களை எந்தளவு தூரம் இந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காணப்போகின்றார்கள் என்பதை பொறுத்தே இதில் இருக்கும் முன்னேற்றங்களையும் நாங்கள் கண்டுகொள்ள முடியும். அடுத்து ஹமாஸ் அமைப்பினுடைய உயர்மட்ட தளபதி ஒருவர் மே 2024ஆம் தேதி தங்களுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தார்கள். தளபதி குசைன் ஃபயாத் என்ற இஸ்ரேலின் உடைய காலாட்படையினுடைய, மன்னிக்க வேண்டும், ஹமாஸினுடைய காலாட்படையின் முக்கிய ஒரு பிரிகேட் கமாண்டர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ள சூழ்நிலையில் காசாவில் நேற்று முன்தினம் நடந்திருக்கக்கூடிய ஹமாஸின் பெய்ட் ஹனூன் பெட்டாலியனுக்கு தலைமை தாங்கிய ஃபயாத் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் உரையாற்றி இருக்கின்றார். ஹனூன் பெட்டாலியனுக்கு தலைமை தாங்கிய ஃபயாத் உயிருடன் இருப்பதை பாலஸ்தீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவருடைய வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் யூடியூப்பில் வெளியிட முடியவில்லை. ஃபயாத் என அடையாளம் காணப்பட்டவர் ஒருவருடைய இறுதிச் சடங்கில் பேசுகின்றார்.
அவர் கொல்லப்பட்டு விட்டார், அவர் எவ்வாறு பேசுகின்றார் என அங்கிருக்கும் மக்களை கேள்வி கேட்கின்ற போது இஸ்ரேல் IDF பல பொய்யான தகவல்களை இஸ்ரேல் மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தெளிவாக வெளிப்பட்டிருக்கின்றது. அதே போல இஸ்ரேலினால் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட அல்கசாமின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் கூட ராஃபா பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இடம்பெற்ற மக்களுடனான ஒரு சந்திப்பில் மக்களுடன் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாக இருந்தன. எனவே இஸ்ரேல் கொல்லப்பட்டதாக அல்லது இஸ்ரேல் கொன்றதாக கூறப்பட்ட சில கமாஸ் தலைவர்கள் உயிருடன் மீண்டும் காசாவுக்குள் நடமாடத் தொடங்கியிருப்பது இஸ்ரேலின் பொய்களை ஹமாஸ் அம்பலப்படுத்தி இருப்பது மட்டுமல்ல, இஸ்ரேலின் உடைய உண்மைத்தன்மை குறித்தும் மிகப்பெரிய கேள்விக்குறிகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதைத்தான் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பிறப்புரிமை ரீதியிலான குடியுரிமைக்கு ட்ரம்ப் விதித்த தடையை அரசியல் அமைப்பு உத்தரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வரும் டொனால்ட் ட்ரம்பின் ஆணையை கூட்டாட்சி நீதிபதி தடை விதித்திருக்கின்றார். இது அப்பட்டமான அரசியல் அமைப்புக்கு எதிரானது என்று அழைத்திருப்பதுடன் ட்ரம்ப் பதவியேற்ற அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளின் தாய் அல்லது தந்தை அமெரிக்க குடிமகனாகவோ அல்லது சட்டபூர்வ நிரந்தர குடியிருப்பாளராகவோ இல்லாவிட்டால் அவர்களின் குடியுரிமையை அங்கீகரிக்க மறுக்கும்படி ட்ரம்ப் விட்ட உத்தரவுக்கு 15 நாட்கள் தடை உத்தரவை அமெரிக்க நீதிமன்றம் விதித்திருக்கின்றது. இது ஒரு அரசியல் அமைப்புக்கு முரணான விடயம். இதுவரை இப்படியான அரசியல் அமைப்புக்கு முரணான விடயங்கள் அமெரிக்காவில் நடைபெறவில்லை என தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான ஒரு தடை கொடுத்திருப்பது ட்ரம்பின் முதல் கட்ட முயற்சிகளை சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கின்றது அல்லது நீதிமன்றம் கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றது என்பது ட்ரம்ப் கூறிய அனைத்து விடயங்களையும் சாத்தியப்படுத்த முடியுமா அல்லது நடைமுறைக்கு வருமா என நாங்கள் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருந்தோம். ட்ரம்ப் முதல் நாள் அறிவிப்பை விடுத்து பல ஊடகங்களும் எவ்வாறு நடக்கப் போகின்றது, அவ்வாறு நடக்கப் போகின்றது, ட்ரம்ப் அப்படி செய்ய போகின்றார், இப்படி செய்ய போகின்றார், உலகத்தையே மாற்றப் போகின்றார், அமெரிக்கா மிகப்பெரிய அளவெல்லாம் செல்லப்போகின்றது என பல ஊடகங்கள் கூறிய போது எல்லாவற்றையும் ட்ரம்ப் சொல்லுகின்றார். ஆனால் எந்த அளவு விடயங்கள் நடைமுறை சாத்தியமாகும் என்பதை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆரம்ப ட்ரம்ப் பதவியேற்ற அறிவிப்புகள் வெளியான போதே நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் இன்று உலக நாடுகளை ட்ரம்ப் கட்டுப்படுத்துவதற்கு முதல் அமெரிக்காவுக்குள்ளேயே நீதிமன்றம் ஒன்று ட்ரம்பினுடைய உத்தரவுக்கு தடை விதித்த, தற்காலிக தடை என்றாலும் தடைதான், 15 நாட்கள் தடை விதித்திருப்பது ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் எல்லாம் நடைமுறை சாத்தியப்படுமா என்ற மிகப்பெரிய கேள்விகள் எழுப்பியிருக்கின்றது. இது எவ்வாறு அடுத்து செல்லப்போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இந்த வாரம் இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அவருடன் தொலைபேசியில் பேசியிருப்பதாக சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் தெரிவித்திருக்கின்றார். இதில் ஒரு மிக முக்கியமான விடயம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் முதல் முறையாக அவருடன் தொலைபேசியில் உரையாடிய ஒரு வெளிநாட்டு தலைவர் என்றால் அது சவுதி அரேபிய இளவரசர் முகமது பின் சல்மான். நாங்கள் நினைப்போம் அவ்வாறு ட்ரம்புடன் இவர் பாலஸ்தீனர்களின் துயரம் குறித்தும் காசாவில் போரை நிரந்தரமாக நிறுத்துவது குறித்தும் காசாவை கட்டியெழுப்புவது குறித்தும் பின் சல்மான் பேசியிருக்கலாம் என்றுதான் நாங்கள் எதிர்பார்ப்போம். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை குறித்து நேற்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவின் தூதரகத்தினுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ட்ரம்புடன் சவுதி அரேபியா இளவரசர் மிக நீண்ட நேரம் உரையாடி இருக்கின்றார். அதில் அடுத்த 4 ஆண்டுகளில் அமெரிக்காவில் தனது முதலீடுகளை $600 பில்லியன் விரிவுபடுத்த சவுதி விரும்புவதாக முகமது பின் சல்மான் ட்ரம்புடன் தெரிவித்திருக்கின்றார். அதற்கு ட்ரம்ப் மகிழ்ச்சி வெளியிட்டிருக்கின்றார் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். காசாவில் அங்கு மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நாடு சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் இந்த ஒப்பந்தம் நீடிக்குமா இல்லையா என்றதை கேள்விக்குட்படுத்தும் வகையில் மேற்கு கரை ஜெனினில் இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. 2000 பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பாலஸ்தீனர்களின் உடைய நிலை குறித்தும் காசாவை கட்டி எழுப்புவது குறித்தும் பேசுவதை விடுத்து $600 பில்லியன் அமெரிக்காவில் நாங்கள் முதலீடு செய்ய போகின்றோம், இதனூடாக அமெரிக்காவுக்கு நாங்கள் நெருக்கமானவர்கள், அமெரிக்காவுடைய நட்பை விரும்புகின்றோம், அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய நாங்கள் விரும்புகின்றோம், அமெரிக்காவுக்கு எங்களுடைய மிகப்பெரிய முதலீடுகளை கொடுக்கின்றோம் என கூறியிருக்கும் சவுதி அரேபியாவின் இந்த முடிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.